kovai வெள்ளலூர் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் ஆறாவது பிளாக்கில் வசித்து வந்த இன்பரசன் பிளம்பிங் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று மதியம் டீ வாங்கிக் கொண்டு திரும்பி வந்தபோது குடியிருப்பின் பின்புறம் சிலர் அவரை அரிவாளால் சரமாரியாக தாக்கி கொலை செய்துவிட்டு தப்பினர். தகவல் அறிந்த போத்தனூர் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். சம்பவ இடத்தை டி சி தேவநாதன் ஆய்வு செய்தார். மேலும் குற்றவாளிகளை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கொலை நடந்த இடம் போத்தனூர் புற காவல் நிலையத்திற்கு முன்னூறு மீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாத்தையும் கேளுங்க. என் பையன் யாராச்சுக்கிட்ட ஏதோ ஒன்றுக்கு போறானா பிடிக்கிறானான்னு எல்லாத்தையும் நீங்கள் விசாரிங்க.
பட்டணங்கள்ல இவ்வளவு பப்ளிக்ல நடந்திருக்குது.
விசாரிச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க.
அது மூணு பேர் சேர்ந்து வெட்டி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்கங்க.
ஆனால் என் பையனை எவன் வெட்டினான்னு எனக்கு தெரியணும்.
என்னன்னு தெரியலைங்க, எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்கணுங்க.
நான் ஒரே ஒரு பையன்தான் வச்சுருக்கேங்க. நான் பத்து பையன் ஒன்றும் இல்லை, இவன் போனால் இன்னொருத்தன் இருக்கிறாங்கிறதுக்கு நான் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சுருக்கிறேன். கேட்குறதெல்லாம் நான் வாங்கி கொடுத்து நான் வேலைக்கும் கூட அனுப்பாமல் நான் வச்சுட்டு இருக்கிறேன் என் குழந்தைய.
வந்து பார்க்கறக்குள்ள போலீஸ்காரங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. அவன் அவன் ஒரே பையன்தான், அவருக்கு அப்பாவும் இல்லை, அப்பாவும் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு பையன் தான் அவங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே அந்த பையன்தான் இருக்கிறான். அதனால எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு தீர்வு தெரியணும். இல்லைன்னா நாங்கள் பாடி வாங்கவே மாட்டோம். இதுக்கு கண்டிப்பாக சிசிடிவி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எடுத்துட்டு போக மாட்டோம்.
கண்டிப்பாக அந்த பையனை கண்டுபிடிச்சி கொடுத்தாதான் நாங்கள் வந்து அந்த பையன் அந்த பையனையும் தூக்கில் போடணும். அவனையும் எதாவது அவனுக்கு டெத் பெனால்ட்டி கொடுக்கணும். நாங்கள் எங்களை உயிருக்கு உயிர் தான் போகணும்னு நாங்கள் சொல்லுவோம். எங்களுக்கு ஒரு பையன் போச்சு, அதனால நான் கண்டிப்பாக அந்த பையன் எங்களுக்கு தே அந்த பையனை கண்டே பிடிச்சாகணும். இல்லைன்னா நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் பாடி வாங்க மாட்டோம். நாங்கள் இங்கேயே தான் இருப்போம்.
இல்லைங்க, அந்த பையன் யாருக்கிட்ட சண்டைக்கெல்லாம் போக மாட்டாரு.
இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் இல்லாமையெல்லாம் இருக்கு. சண்டைக்கு போக மாட்டானா? ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஏதோ வாக்குவாதம் நடந்திருக்கும்.
பசங்களுக்குள்ள ஏதாவது நடந்திருக்கலாம்.
இல்லைன்னா அவன் தனியாக இருக்கிற நேரமாக பார்த்து யாரும் இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏதோ கேங்காக இருந்திருந்தா கூட கேங்காக வந்து அவனுங்க இது பண்ணிருக்கலாம். ஆனால் தனியாக இருக்கிற பையனை போய் நாலு பேர் போய் வெட்டி இருக்கானுங்க. அதனால எங்களுக்கு கண்டிப்பாக தீர்வு தெரிஞ்சே ஆகணும். வேலைக்கு போயிட்டு டீ வாங்கறதுக்கு போகிற பையனை வந்து இப்படி வெட்டி இருக்கிறாங்க.
டீ வாங்கிட்டு வந்திருக்கிறான். டீ சாப்பிடுறதுக்கு டீ வாங்கிட்டு டம்ளரோட வாங்கிட்டு
இங்கே தாங்க வேலைக்கு போயிருக்கிறான். இந்த வீட்டில் தான் பிளம்பிங் வேலை தான். இப்போ அப்பார்ட்மெண்ட்லேயே பிளம்பிங் வேலை இருந்தனால இப்போ மேலே போய் பார்த்துட்டு டீ வாங்கலான்னு போன பையனை ஏதோ அவனுக்கு பொருள் வாங்க வேண்டியது இருக்கு, வாங்க போன பையனை டீ வாங்கிட்டு வரும்போது பின்னாடி வந்து வெட்டியிருக்கானுங்க.
ஆமாண்ணா, அங்கதானே இருந்தா வேலைங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டீ வாங்க போயிருக்கிறான். டீ வாங்கிட்டு வர்றவனே பின்னாடி வந்து வெட்டி இருக்காங்க நாலு பேர் சேர்ந்து.
எவன் பண்ணா ஏதுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. வெட்டிட்டாங்கன்னு மட்டும்தான் தெரியும்.
இந்த பின்னாடி அஞ்சு ரூபா டீ கடைக்கிட்ட, அஞ்சு ரூபா கடைக்கு பின்னாடி
அநியாயமா ஒரு உயிர் போயிருச்சு. இதுக்கு வந்து போலீஸ்காரங்க தான் தீர்வு கொடுக்கணும். உடனே உடனே எங்களுக்கு தீர்வு வேணும்.
ஆஹ் இப்படி வரையில கொஞ்சம் முன்னாடி.
இல்லைன்னா இருபத்தி ஒரு வயசு தான், பத்தொன்பது வயசு தாங்க. அவனுக்கு என்னங்க பகை இருக்க போகுது? நீங்களே சொல்லுங்க. பத்தொன்பது வயசு பையனுக்கு என்ன பகை இருக்க போகுது? அப்படியே இருந்தாலும் பேரண்ட்ஸும் நாங்களாம் எதுக்கு இருக்கோம்? நான் அவனுக்கு அக்கா தான் ஆகிறேங்க. நாங்களாம் எதுக்கு இருக்கோம்? எங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தா நாங்கள் பேசியிருப்போம், பிடிச்சிருப்போம். ஒரு உயிர் போச்சல இப்படி இந்த மாதிரி அவங்க வீட்டு பையனை நாங்கள் வெட்டினா அவங்க சும்மா விடுவாங்களா?
இன்னைக்கு இவனுக்கு வந்தது நாளைக்கு எத்தனை பசங்க இருக்கிறாங்க, அவனுங்களுக்கு இதே நிலைமை தானே வரும்.
எத்தனை பசங்களுக்கு வரும் சொல்லுங்க? உயிர் சும்மாவா வருது?
அது தெரியாது.
அது எங்களுக்கு தெரியாது, தெரியா அது எங்களுக்கு தெரியாது.
அது நாங்க போலீஸ் தான் கண்டுபிடிச்சு சொல்லணுங்க.
இல்லை நான் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அவனை வெட்டிட்டாங்க. வெட்டினவனா எது முன்பகை இல்லாமல் வெட்டுவாங்களா? அவன் எந்த வம்பு தும்புக்கும் இப்போ அவனா வாண்டடாக போய் பண்ண மாட்டான். யாரோ முன்பகைனால தான் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு அது தெரிஞ்சு அவங்க இல்லைன்னா நாங்கள் வந்து விட மாட்டோம்.